Aravakurichi சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. karur மாவட்டத்தில் கோடை வெயில் தாக்கம் வாட்டி வதைத்து வரும் நிலையில் நாள்தோறும் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்திற்கு மேல் பதிவாகி வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் karur மாவட்டத்தில் நேற்று மாலை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் karur, Aravakurichi, பள்ளப்பட்டி, சின்னதாராபுரம், பரமத்தி, வேலாயுதம்பாளையம், நொய்யல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இரவு பள்ளப்பட்டி கணக்குப்பிள்ளை தெரு பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கி வீடுகளுக்குள் மழைநீர் மற்றும் கழிவுநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மழைநீர் வெளியேற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நேரடியாக பாரி இங்கே தண்ணி போகிறதுக்கு வழி இந்த நகராட்சி எந்த எடுப்பும் இருக்கிறது. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த தெருவில் நடந்து கொண்டிருக்கிறேன். யாரும் இதற்காக நாங்கள் இங்கே உள்ள கவுன்சிலர்கிட்டையும் சொல்லிவிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
இந்த ஏரியாவுடைய கவுன்சிலர்கிட்டையும் நாங்கள் பல முறை சொல்லிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
அது எவருன்னே தெரியாது, பேரே தெரியாது. வந்தாலும் சொல்றதுக்கு
இது சம்பந்தமா எதுவும் பள்ளப்பட்டி நகராட்சி ஆணையர்கிட்ட எதுவும் மனு எதுவும் கொடுத்தீங்களா?
ஆணையிட்ட மனுலாம் கொடுக்கலைங்க, நேரடியாக சொல்லியிருக்கிறோம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
எவரும் கேட்கவே இல்லை.
நேரடியாக பல முறை முனவர்காட்ட சொல்லியிருக்காரு.
கட்சிக்காரங்களும் போய் சொல்லியிருக்காங்க. எந்த ஆணையரும் எந்த விளக்கணையும் எங்கள்கிட்ட கேட்கல. நான் கணக்கு பிள்ளை தெருவில் டீலக்ஸ் சென்டர்காரர் தான் நான் பேசுகிறேன்.
இப்போ இது சம்பந்தமா என்ன சொல்ல வரீங்க? இது சம்பந்தமா இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்கள் இதில் கடையிலெல்லாம் தண்ணிங்க, வீடுகளெல்லாம் தண்ணியாக நிற்கிது. போகிறதுக்கு வழி இல்லை. சாக்கடை தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நாங்கள் இப்போ என்ன செய்கிறது? இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு வேண்டிக்கிறோம்.